Welcome back to A two K D K channel. I am D K Dinesh Kumar. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ரவுண்ட் டூவில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி நம்ம ஒரு சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நார்மலாகவே வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஒரு முப்பத்தொம்பதாயிரம் ஸ்டூடெண்ட் போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்டூடெண்ட்லேருந்து ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட் ரவுண்டு டூவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. காரணம் என்னன்னா, கரெக்டான சாய்ஸ் லிஸ்ட் போட்டிருந்தா தான் காலேஜ் அலாட் ஆகும். அப்படி இல்லாத பட்சத்தில் என்ன ஆகும், காலேஜ் வந்து கிடைக்காத அடுத்த ரவுண்டுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இது வருஷம் வருஷம் இது நடந்துட்டே இருக்கிற ஒரு விஷயம் தான். ஓகேவா? என்ன காரணம் இந்த சாய்ஸ் லிஸ்ட் தப்பாக இருக்கு அப்படின்னா, நம்பர் ஆஃப் காலேஜஸ் அப்படிங்கிறத ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. எப்படி, ஒரே ஒரு course computer science and engineering மட்டும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடுத்தது ஒரு பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும்தான், நான் கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் மட்டும்தான் கன்சிடர் பண்ணுவோம். ஈவன் பக்கத்தில் இருக்கிற ஈரோடும் கூட எடுத்து பார்க்க மாட்டோம். ஏன்னா கோயம்புத்தூர்ல இருக்கிற காலேஜஸ். அதே மாதிரி காலேஜில் லிஸ்ட்ல பண்ணும்போதும் கூட கோயம்புத்தூர்ல இருக்கு மோர் தென் ஃபிஃப்டி காலேஜஸ்க்கு மேல. பட் நம்ம போடும்போது நாலுல இருந்து அஞ்சு காலேஜ் போடுவோம். அஞ்சு காலேஜ்ல ரெண்டு ரெண்டு கோர்ஸும் போது மொத்தம் பத்து லிஸ்ட் தான் ரெடி ஆகுது. அப்ப இந்த பத்து லிஸ்ட்ல காம்படிஷன் போகும்போது உள்ள நீங்க கொடுத்துருக்கிற காலேஜுக்கு கோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்காரதம் வந்து அதை ஃபாலோ பண்ணும். ப்ரோக்ராமிங் இதுலெல்லாம் மேட்ச் ஆகுதானா, மேட்ச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு காலேஜ் அலாட் ஆகாது. இந்த ஒரு ரீசன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர்ல ஒன் நைன்டி எயிட் எடுத்தும் கூட ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல காலேஜ் அலாட் ஆகாது, செகண்ட் ரவுண்ட்ல வந்து கவுன்சிலிங் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ நீங்க கவுன்சிலிங்ல போறீங்க, ரவுண்ட் டூல போறீங்க, இல்லை ரவுண்ட் ஒன்ல போறீங்க, ரவுண்ட் த்ரீல போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டு போற ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லா காலேஜும் ஓப்பன்ல இருக்கு. நீங்க வந்து எந்த காலேஜ் வேணா அவுட் பண்ணி செலக்ட் பண்ணிட்டே இருக்கலாம். வேகன்சி லிஸ்ட் வந்து எல்லாமே ஃபில்லா இருக்கு. செகண்ட் ரவுண்ட்ல போகும்போது அந்த முப்பத்தொன்பதாயிரம் பேர்ல ஒரு முப்பதாயிரம் பேர் காலேஜ் கன்ஃபார்ம் எடுத்துருவோம். அப்போ முப்பதாயிரம் சீட்டு வந்து மைனஸ் ஆக ரிமைனிங் சீட்ஸ் மட்டும்தான் இருக்கு. ஓகேவா? அப்போ நீங்க காலேஜ் ப்ரியாரிட்டி வைக்கும்போது காலேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். காலேஜ் இன்க்ரீஸ் பண்றது மட்டும் இல்லாத அந்த காலேஜ்ல நம்பர் ஆஃப் கோர்சஸும் இன்க்ரீஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாத டிஸ்ட்ரிக்டையும் கொஞ்சம் எலாபரேட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். சென்னைனா ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம் நிறைய வீடியோல, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை. கோயம்புத்தூர் அப்படிங்கும்போது கோயம்புத்தூர். அடுத்தது வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல பார்க்கும்போது ஈரோடு மட்டும் பார்க்காத அப்படியே பக்கத்துல சேலம் கன்சிடர் பண்ணலாம். மதுரையில இருக்கிறீங்கன்னா மதுரை கன்சிடர் பண்ணலாம். இல்ல நான் வந்து சிவகாசி சைடு திருநெல்வேலி இருக்குன்னா சிவகாசியில் இருக்கிற மிப்கோ ட்ரை பண்ணலாம். நான் கோவில்பட்டி சைடுனா நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ். இது மாதிரி வந்து அடிஷனலா வந்து ஒரு பேக்கப்புக்கு கீழே வந்து நீங்க காலேஜ் கொடுத்துட்டே இருக்கணும். அதே மாதிரி சாய்ஸஸ்ல எந்த காலேஜ் மேல போடணும், உங்க கட் ஆஃபுக்கு அதிகமா இருக்கிற காலேஜ் மேல போடணுமா, இல்ல உங்க கட் ஆஃபுக்கு கரெக்டா இருக்கிற காலேஜ் சாய்ஸ்ல ஃபர்ஸ்ட் கொடுக்கணுமா, இல்ல உங்க கட் ஆஃபுக்கு கம்மியா இருக்கிற காலேஜ் மேல கொடுக்கணுமா அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்கு. எப்பவுமே நூத்தி எழுவத்தி எட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தஞ்சுல இருந்து காலேஜ் எல்லாமே மேல இருந்து கொடுத்துட்டு வரணும். ஹையஸ்ட் கட் ஆஃப் வந்து மேல இருக்கும்னு அதுல ஒரு பத்து காலேஜ் இருபது காலேஜ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்க கட் ஆஃப் ஈக்குவலா இருக்கிற காலேஜஸ் வந்து ஒரு பத்துல இருந்து இருபது காலேஜ் ஆட் பண்ணணும். அதுல கோர்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் உங்க கட் ஆஃப் கீழே ஒரு ஒரு கட் ஆஃபா ரெடியூஸ் பண்ணி இருபது கட் ஆஃப் வரைக்கும் நீங்க எடுத்துட்டு போகலாம். அது வந்து ரொம்ப சேஃபா நம்ம பிளே பண்றதுக்கான ஆப்ஷன். இல்ல நான் எக்ஸாக்டா நூத்தி எண்பத்தொன்னு அப்படின்னா நூத்தி எழுபத்தி ஒன்பதுனா நூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருக்கிற காலேஜஸ் மட்டும்தான் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காலேஜ் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் வந்து கம்மியா இருக்கு. ஓகேங்களா? அதனால நீங்க காலேஜ் அனாலிசிஸ் பண்ணும் போது ஆகட்டும், சாய்ஸ் ஸ்டடி பண்றதாகட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணுங்க. அதுக்கு எப்படி சார் இதெல்லாம் வந்து நான் பிளஸ் டூ முடிச்சுட்டு வந்தேன், எனக்கு இதெல்லாம் ஐடியாவே கிடையாது, எப்படி வந்து இதெல்லாம் பண்ணோம்னா ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. இதுக்கு இந்த வெப்சைட் இருக்கு, W W W dot get your college dot com. நம்ம ரெகுலராக லைவ் செஷன் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸ் சிஸ்டம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா கீழே இருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டா உங்களுக்கு நாங்கள் ஒரு பிடிஎஃப் அனுப்புவோம். அந்த மாடல் சாய்ஸை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு சாய்ஸ் ரெடி பண்ணுங்க. பேஸ்ட் ஆன் நீங்க ஃபினான்சியலா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க, ஹாஸ்டல் போய் படிக்க போறீங்களா, இல்லை வந்து டேஸ் ஸ்காலரா போக போறீங்களா, இல்லை என்னென்ன கோர்சஸ் பார்க்க போறீங்க அப்படிங்கிறது எல்லாமே கோர்ஸ் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருங்க, காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருங்க. உங்க கட் ஆஃப்குள்ள அது வருதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இந்தந்த காலேஜ் எல்லாம் எடுத்தா எனக்கு ஓகேவா இருந்துச்சுன்னா அந்த லிஸ்ட்ல ஃபைனலைஸ் பண்ணிட்டு அதை மட்டும் டிக் பண்ணிட்டு மற்ற எல்லாமே வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த வீடியோல வந்து வெப்சைட்ல எப்படி போறது அப்படிங்கிறத நான் சொல்றேன். இதுல வந்து கெட் ஸ்டார்டட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த லாகின் பேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய மொபைல் நம்பர் போட்டு ஓடிபி என்ட்ரி பண்ணி உள்ள போய்க்குங்க. உள்ள போகும்போது இங்க டிஎன்ஏ சஜஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நேம், டிஎன்ஏ அப்ளிகேஷன் நம்பர் கேக்கு, கோர்ஸ் ப்ரிஃபரன்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணுவோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் நம்பர் நான் என்ட்ரி பண்றேன். நீங்க வேற எதுவுமே என்ட்ரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் மட்டும் போடுங்க, four seven nine double four one. ஓகேங்களா? கோர்ஸ் வந்து ஏ டு கேடிக்கு. நான் நேம் வந்து என் நேம் வச்சுக்கிட்டேன், என்னுடைய யூடியூப் சேனல் நேம் வச்சிருக்கேன். நீங்க உங்க நேம் வைங்க. ஓகேவா? அதுக்கடுத்து ஏன்னா இது நேம் வைக்கும் போது நீங்க பிடிஎஃப் வருதில்ல, அதுல உங்க நேமோட ஒரு சாய்ஸஸ் ரெடி பண்ணி வரும். அப்போ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் இருக்கு, என் நேமுக்கு நான் இப்படி ஒரு சாய்ஸ் ரெடி பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ட் இருக்கு. ஓகேவா? அடுத்து வந்து கோர்ஸ் ப்ரிஃபரன்ஸ், என்னென்ன கோர்சஸ் உங்களுக்கு தேவையோ அது எல்லாமே நீங்க இங்க செலக்ட் பண்ணிடலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி கொடுத்துருக்கிறேன், ஒரு டேட்டா சயின்ஸ் செலக்ட் பண்றேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா next computer science and business system நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்ததை வந்து என்ன கோர்சஸ் உங்களுக்கு வேணுமோ அது எது வேணாலும் நீங்கள் வந்து computer and communication engineering இந்த மாதிரி கோர்சஸ் நான் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திரு திருவாரூர் இது திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துருக்கிறேன். அடிஷ்னலாக நான் இந்த தடவை வந்து கோயம்புத்தூர் நான் ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்போ நான் வந்து கோயம்புத்தூர் அண்ட் சென்னைக்குள்ள நான் எதாக இருந்தாலும் நான் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவேன். இல்லை சார் நான் மதுரை அப்படின்னா நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை, இங்கே வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணிடுங்க. ஓகேவா? இதை கொடுத்துட்டு அடுத்தது கெட் my suggestion கொடுங்க. அதுக்கு முன்னால் ஒரு வார்னிங் கொடுத்துருக்கு, நீங்க உங்க மொபைலை என்ட்ரி பண்ணி ஓடிபி போட்டு உள்ள போய் இந்த சஜஷன்ல போடும்போது இந்த அப்ளிகேஷன் நம்பர் கரெக்டான உங்க அப்ளிகேஷன் நம்பர் என்ட்ரி பண்ணுங்க. ஒருவேளை நீங்க மாத்தி என்ட்ரி பண்றீங்க, இல்லை உங்க ஃப்ரெண்டு நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ல ஆக்சஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்தது வந்து உங்க அப்ளிகேஷனுக்கு நீங்க போட்டு எடுக்க முடியாது. ஓகேவா? இதுல கெட் my suggestion கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே வித்தின் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் சிக்ஸ் செவன் செகண்ட்ஸ்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆயிரும். இங்க ஓப்பன் ஆகல, ரெடி ஆயிடுச்சா? ஸோ இங்கே டவுன்லோட் அகைன் கொடுத்துருங்க. அகைன் கொடுத்தோன்னே உங்களுக்கு ஃபைல் ஓப்பன் ஆயிரும். பிடிஎஃப்ல உங்கள் பேர்லேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும்.
ஃபர்ஸ்ட் வந்து நான் நேம் கொடுத்துட்டேன், என்னுடைய அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்தோன்னே உங்க கட் ஆஃப் என்ன கம்யூனிட்டி, அதுக்கான General Rank என்ன, கம்யூனிட்டி ரேங்க் என்ன அப்படிங்கறத நான் டாப்ல ஃபர்ஸ்ட் விசிபிள் கொடுத்துருக்கிறேன். அடுத்தது என்னென்ன கோர்சஸ் நான் கொடுத்துருக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா computer science and engineering, I T, computer சயின்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா machine learning, again artificial intelligence and machine learning, computer science and இன்ஜினியரிங்ல cyber security, E C E and data science, அதுக்கப்புறம் computer science and business system, computer and communication engineering. Number of கோர்சஸை நீங்க கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து காலேஜ் கிடைக்கிறது கன்ஃபார்மா இருக்கு. அதே மாதிரி ரீஜியன் நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அண்ட் கோயம்புத்தூர் ரெண்டுமே பார்த்துருக்கிறேன். அப்போ டோட்டலாக எனக்கு எவ்வளோ லிஸ்ட் வந்திருக்கு, தோராயமா ஒரு ஐம்பது இருக்குமா? பட் நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லிஸ்ட் கொடுத்துருக்குன்னு பாருங்க. சாய்ஸ் லிஸ்ட்ல மொத்தம் நூத்தி நாற்பத்தி ஆறு காலேஜஸ் வந்து கொடுத்துருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா J P R institute of technology one one four ஜீரோல காஞ்சிபுரம்ல EC வரைக்கும், அதுக்கப்புறம் கடைசியாக கோயம்புத்தூர்ல ஸ்ரீ சக்தி இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா சயின்ஸ் வரைக்குமே கொடுத்துருக்கு. அப்போ இந்த சாய்ஸ் லிஸ்ட்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒருவேளை நீங்க இதையே அப்படியே என்ட்ரி பண்ணாலுமே உங்களுக்கு காலேஜ் இதில் கிடைக்காத போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. கன்ஃபார்மாக உங்களுக்கு காலேஜ் வந்து அலாட் ஆகும். நான் அந்த அளவுக்கு நாங்கள் வந்து இதில் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்த விஷயம் கிடையாது. இது ஒரு வந்து ரெகுலராக இந்த டிஎன்ஏல ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஃபைனலாக ஏன் ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணக்கூடாது, எப்படி சாய்ஸ் லிஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் அவனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நானும் என் ஃப்ரெண்டு கார்த்தி சேர்ந்து இதை பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு சாய்ஸ் லிஸ்ட் வந்து உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் பிடிஎஃப்ல வந்து வந்திருக்கு. நீங்க கொடுக்குற கோர்சஸ்க்கு தகுந்த மாதிரி ஆர்டர் பண்ணு. இந்த சாய்ஸ் லிஸ்ட்டை வச்சுட்டு நீங்க சாய்ஸ் லிஸ்ட்டை எப்படி வேணா ஆர்டர் பண்ணலாம். சில ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே காலேஜில் ஃபர்ஸ்ட் அஞ்சு கோர்ஸ் போடுவாங்க, அடுத்த காலேஜில் இன்னும் அஞ்சு கோர்சஸ் போடுவாங்க, அப்படியும் போடலாம். பேஸ்ட் ஆன் கட் ஆஃப் வச்சும் போடலாம். இல்லை பர்டிகுலரா நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் பார்க்குறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரே காலேஜ் இல்லாத காலேஜ் சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கலாம். கோர்ஸ் மட்டும் ஒரே கோர்ஸ் வரும். ஃபர்ஸ்ட் வந்து அஞ்சு காலேஜ் வச்சுட்டு அஞ்சு காலேஜுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் கொடுக்குறது, மறுபடியும் அதே அஞ்சு காலேஜ் ரிப்பீட்டடா வச்சுட்டு அந்த காலேஜ்ல ஐடி கொடுக்குறது. அப்படி சாய்ஸ் லிஸ்ட்டை நீங்க எப்படி வேணாலும் சேஞ்ச் பண்ணலாம் பேஸ்ட் ஆன் உங்களுடைய பர்பஸ். இந்த சாய்ஸ் லிஸ்ட் எதை வச்சு பர்பஸ் வந்து சேஞ்ச் ஆகுதுன்னா அந்த காலேஜுடைய ஃபீஸு, பிளேஸ்மெண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, காலேஜுடைய லொக்கேஷன், அந்த காலேஜில் அடிஷ்னலாக வந்து அப்பார்ட் ஃப்ரம் அகாடமி தாண்டி ஸ்டூடெண்ட்டுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத சே பண்ணி தான் வந்து நம்ம வந்து காலேஜில் வந்து சாய்ஸ் லிஸ்ட்டை கொடுக்குறோம், காலேஜும் ஜாயின் பண்ணுறோம். சில காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்காலர்ஷிப் நல்லா மார்க் எடுத்திருப்பேன், எனக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் இருந்துச்சுன்னா அந்த காலேஜ் காலேஜில் ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்டும் இருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம அதை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். சவிதா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒன் எயிட்டி ஃபோர்ல இருந்துச்சுன்னா ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஜேபிஆர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபோர் அண்ட் எபோவ் இருக்கும்போது ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. இதே மாதிரி நிறைய காலேஜில் கொடுக்குறாங்க. சென்ட் ஜோசப் ப்ரொவிஷன் கொடுக்குறாங்க.
அது மாதிரி ராஜலட்சுமி இன்ஸ்டியூட்ல வந்து more than one ninety above இருக்கும்போது ஸ்காலர்ஷிப் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதனால சில ஸ்டூடெண்ட் வந்து ஹை கட் ஆஃபாக இருக்குது, அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்காலர்ஷிப் இருந்தால் டாப் காலேஜில் நான் படிக்கிறேன் அப்படிங்கும்போது தாராளமாக வந்து எடுத்து படிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு டைம் காலேஜில் விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக எடுங்க. உங்கள் லைஃபும் பெட்டராக இருக்குது. நீங்கள் முடிச்சு வரும்போது ஒரு நல்ல டிகிரி, அந்த டிகிரியோட சேர்ந்து ஒரு நல்ல ஜாப் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு சாய்ஸ் லிஸ்ட் தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு வந்து கீழே இருக்கிற இந்த கூகுள் ஃபார்முக்கோ இல்லை கீழே இருக்கிற இந்த நம்பருக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு பேஸ்ட் ஆன் உங்களுடைய மார்க்கை வச்சு நாங்கள் ஒரு சாய்ஸ் லிஸ்ட் அனுப்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். Wish you all the best. Bye. Thank you.